ஒன்றிய தலைவர் செயலாளர்கள், பேரூர் தலைவர் செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற நம்முடைய தலைவர் மருத்துவர் சின்னையா உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, தலைவர் அவர்கள் தொடக்கத்தில் சொன்னதை போல் இங்கே எதிரில் அமர்ந்திருப்பவர்கள் 2026 தேர்தலை நிர்ணயிக்கக்கூடிய நம்முடைய கட்சியினுடைய ஆணிவேராக விளங்குகின்ற ஒன்றியத்தினுடைய தலைவர் செயலாளர்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள். நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கின்ற அத்தனை செயல் திட்டங்களையும் நீங்கள் நிறைவேற்றி நம்முடைய இலக்கான 2026ஐ நமக்கானதற்காக ஆக்குவதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும் என்று கேட்டு, இந்த திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழக மக்கள் எழுச்சி உரிமை நடைப்பயணத்தை தொடங்கினார். தொடங்கிய அன்று இரவே அவருடைய நடைப்பயணத்துக்கு சில சொல்லணும்னா நம்ம அமைப்பு செயலாளர் சொன்னதை போல சண்முகம் சொன்னார், தடை கேட்டாங்க, ஏன் அனுமதி கொடுத்தேன்னு கேட்டாங்க. அதே போல இன்றைக்கு மாநில மாவட்ட நிர்வாகிகளை மட்டும் சந்தித்துக் கொண்டிருந்த நம்ம தலைவர் இன்றைக்கு நம்முடைய ஒன்றிய அளவில் இன்றைக்கு நிர்வாகிகளை சந்திக்கின்ற கூட்டத்தை அதே திருப்போரூர் தொகுதியில் இன்றைக்கு தொடங்கி இருக்கின்றார். இந்த கூட்டத்திற்கும் தடை விதிக்க வேண்டும் என்று நள்ளிரவு 2 மணிக்கு மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் தடை கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் தடை கேட்க தடை கேட்க எங்களுடைய தலைவர் தொடங்குகின்ற அத்தனை செயல் திட்டமும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் எழுச்சியை உருவாக்குகின்றன. ஆகவே 2026 நமக்கானது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு தலைவர் சொல்லுகின்ற செயல் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.